உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வணக்க நண்பர்களே, கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் நிமிஷா பிரியா. இவருக்கு முப்பத்தெட்டு வயசாகுது. இவர் நர்ஸாக வேலை பார்த்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏமன் நாட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே ஒரு மருத்துவமனையில் செவிலியராக வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நிமிஷா பிரியா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது ஏமன் நாட்டை சேர்ந்த அப்தோ மஹதி அப்படிங்கிற முப்பத்தேழு வயது நிரம்பிய ஒரு நபர் கூட இணைந்து புதுசாக ஒரு மருத்துவமனையை கட்டலான்னு சொல்லி பிளான் போடுறாங்க. அதுக்காக நிறைய செலவு பண்ணி இவங்க அந்த அப்தோ மஹதி என்ற இளைஞர் கூட சேர்ந்துக்கிட்டு இவங்க புதுசாக மருத்துவமனையை கட்டி அங்கே ரன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கக்கூடிய அப்தோ மஹதி கூட இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்திருக்கு. இதனால தொழில் ரீதியாக பிரச்சனை வரவும் நிமிஷா பிரியாவுக்கும் அப்தோ மஹதிக்கும் இடையே கொஞ்சம் நட்புல விரிசல் ஏற்பட்டிருக்கு. சொந்த நாட்டை விட்டுட்டு இன்னொரு நாட்டில் போயிட்டு, அதுவும் ஒரு அரபிக் கண்ட்ரியில் போயிட்டு அந்த ஊர் ஆளு கூட நம்ம பிஸ்னஸ் பண்ணது ரொம்ப தப்பு. அவர் இப்போ பிரச்சனை பண்ணுறாரு, சரி நாம பிஸ்னஸை முறிச்சுக்கிட்டு நம்ம இந்தியாவுக்கு போயிடலான்னு சொல்லி நிமிஷா பிரியா வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் அப்தோ மஹதி காதுக்கு போயிருக்கு. உடனடியாக அப்தோ மஹதி வந்து செவிலியர் நிமிஷா பிரியா இந்தியாவுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நிமிஷா பிரியாவோட பாஸ்போர்ட்டு அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் பணம் நகை எல்லாத்தையுமே திருடி வச்சுக்கிட்டாரு. இதனால ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனது தொழில் கூட்டாளியான மகதியிடம் இருந்து தனது பாஸ்போர்ட்டை மீட்பதற்காக அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில கொஞ்சம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. இதனால நிமிஷா பிரியா வந்து இது நம்ம பாஸ்போர்ட் இருந்தால் தானே ஊருக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் அப்தோ மகதி கிட்ட பாஸ்போர்ட் இருந்து பெறணும்னு சொல்லி அவங்களுக்கு போதைப் பொருளை கொடுத்து மயக்கம் அடைஞ்ச வச்சுட்டு அந்த பாஸ்போர்ட்டு அவங்க பணம் எல்லாத்தையும் நிமிஷா பிரியா எடுத்துக்கிட்டு இந்தியாவுக்கு வர்றதுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்றாங்க. ஆனா நிமிஷா பிரியாவிற்கு துரதிருஷ்டம் துரத்திக்கிட்டே வந்திருக்கு. அதாவது போதை மருந்துகளை அளவுக்கு அதிகமாக கொடுத்ததால மகதி சம்பவ இடத்துல இறந்துட்டாரு. இதனால போலீஸ் வந்து சந்தேகம் அடைஞ்சு இவங்க கூட்டாளியா இருக்கக்கூடிய நிமிஷா பிரியாவை கைது பண்ணணும், அந்த பெண்மணி தான் இவருக்கு அதிக அளவு போதை மருந்தை டோஸ் ஓவராய் கொடுத்து அவரை கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி உடனடியா ஏமன் நாட்டில் வச்சு கைது பண்றாங்க. உங்களுடைய சுயநலத்துக்காக உங்க கூட வேலை பார்த்த ஒரு அப்பாவி உயிரை நீங்க கொன்னுட்டீங்கன்னு சொல்லி நிமிஷா பிரியா மேல வழக்கு பதிவு பண்ணி அவங்கள ஜெயில தள்ளியிருக்காங்க. தன்னுடைய பாஸ்போர்ட்டையும் பணத்தையும் மகதிகிட்ட இருந்து வாங்குவதற்கு போராட்டம் பண்ணதால நிமிஷா வந்து அவருக்கு மயக்க மருந்து அதிகமாக கொடுத்ததால அந்த மயக்க மருந்து டோசேஜ் அதிகமாயிட்டு மகதி உயிரிழந்ததால நீங்க கொலை பண்ணிட்டீங்கன்னு சொல்லி நிமிஷா மேல கொலைப்பழியும் தூக்கி போட்டிருக்காங்க. ஏமன் நாட்டு அரசாங்கம் நிமிஷாவுக்கு இந்த கேஸ்ல மரண தண்டனையும் கொடுத்திருக்காங்க. மரண தண்டனை கொடுக்கப்பட்டதால நிமிஷா நிலை குலைஞ்சு போயிட்டு ஊர்ல இருக்கிற இந்தியாவில் இருக்கிற தன் குடும்பத்துக்கு தகவல் தெரிவிக்கவும் அந்த குடும்பமும் நிலை குலைந்து போயிட்டாங்க. நிமிஷாவோட கணவர், அவங்க அப்பா அம்மா, தன்னுடைய குழந்தைகள் எல்லாமே தவிக்கும் பொழுது நிமிஷாவால ஜெயில நிம்மதியா இருக்க முடியல. நான் ஏதோ செய்ய போயிட்டு ஏதோ நடந்துருச்சு, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி நிமிஷாவும் எவ்வளவோ கெஞ்சி கூத்தாடி இருக்காங்க. ஆனா ஏமன் நாட்டு அரசாங்கம் முடியவே முடியாது, நீங்க கொலை பண்ணிட்டீங்கன்னு சொல்லி கொலைப்பழியை தூக்கி போட்டு நிமிஷாவுக்கு மரண தண்டனையை உறுதிப்படுத்திட்டாங்க.
கொலை பழிக்காக நிமிஷாவுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும், அவங்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றணும்னு சொல்லி கடந்த ஜூலை பதினாறாம் தேதி நாள் குறிக்கப்பட்டது. அன்னைக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிற சூழ்நிலையில திடீர்னு ஏமன் நாட்டு அரசு சார்பில் ஒரு தடை உத்தரவு வந்திருக்கு. நிமிஷா பிரியாவை இன்னைக்கு தூக்கில போடாதீங்கன்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்திருக்கு. இந்த உத்தரவுக்கு பின்னாடி இந்திய நாட்டு அரசாங்கம் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்துருக்கு. அதாவது நிமிஷா பிரியா வந்து தவறு பண்ணல, அவர் தற்காப்புக்காக தான் இப்படி பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நி நிமிஷா பிரியாவுக்கு வேறு எதுவும் கருணை காட்ட முடியுமா, அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்கு, குடும்பம் இருக்குன்னு சொல்லி இந்திய நாட்டு அரசாங்கம் சார்பில் எவ்வளவோ போராடி பார்த்து ஒரு கட்டத்தில் ஏமன் நாட்டு அரசாங்கம் அந்த தூக்கு தண்டனையை கொஞ்சம் நிறுத்தி வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நிமிஷாவுக்கு உண்டான தூக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்ட நிலையில இப்போதைக்கு தூக்குல போட வேணாம், இப்போ நிறுத்தி வைங்கன்னு சொல்லி ஒரு சின்ன உத்தரவு கொடுத்திருக்காங்க. பொதுவா ஏமன் நாட்டுல ஹவுதிகள் தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வருகிறது. ஆனால் ஹவுதிகளை தூதரக ரீதியாக இந்திய அரசு அங்கீகரிக்காதால இந்த விஷயத்துல ஒரு கட்டத்துக்கு மேல மத்திய அரசால ஒண்ணுமே நேரடியா செய்ய முடியாம போயிடுச்சு. இருப்பினும் நிமிஷாவின் குடும்பத்தாருக்கு தேவையான சட்ட ரீதியான உதவிகளை இந்திய அரசாங்கம் வழங்கிக்கிட்டு வந்துச்சு. பொதுவா ஏமன் நாட்டுல கொல்லப்பட்டவர் குடும்பத்தின் மூலமா அந்த மரண தண்டனை கைதிக்கு ஒரு விடுதலை கொடுக்கலாம். அதாவது கொல்லப்பட்டவர் குடும்பத்திற்கு பிளட் மணி அப்படின்னு சொல்லக்கூடிய நஷ்டீடு தொகையை கொடுத்தா அந்த நஷ்டீடு தொகையை அவங்க வாங்கிக்கிட்டா அவங்க மன்னிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு அர்த்தம். அதன் மூலமா அந்த கொலை செஞ்சவங்களை அந்த அரசாங்கம் விடுவிச்சிரும். இந்த வகையில கொல்லப்பட்ட மகதியரின் குடும்பம் வந்து அந்த பிளட் மணியை ஏத்துக்க மறுக்கிறாங்க. நாங்க இந்த பிளட் மணியை ஏத்துக்கிட்டா எங்க உறவினரோட கொலையை வந்து நாங்க அசிங்கப்படுத்துனது ஆயிடும், எங்க சொந்தக்காரங்களாம் எங்களை கேவலமா பேசுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பிளட் மணியை அவங்க ஏத்துக்க மறுத்துட்டாங்க. எங்களுடைய சகோதரர் மரணத்தை நாங்க அசிங்கப்படுத்த முடியுமா? அவருடைய மரணத்துக்கு மரணம் தான் சரியான பதிலா இருக்கும். அதை விட்டுட்டு நாங்க பணத்தை வாங்கினா எங்களுடைய சகோதரர் மரணத்தை நாங்க அசிங்கப்படுத்துற மாதிரி ஆயிடும். அதனால பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தங்கிற மாதிரி எங்க சகோதரர் உயிர் போச்சு இல்லையா, அதே போல அவரை கொன்ன நிமிஷா பிரியாவும் உயிர் போகணும் அப்படின்னு சொல்லி அந்த மகதியோட குடும்பம் அந்த பிளட் மணியை ஏத்துக்க மறுத்துட்டதால நிமிஷா பிரியாவிற்கு கட்டாயம் தூக்கு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. ஏமன் நாட்டுல சன்னி முஸ்லீம் அதிகமா இருக்கிற சூழ்நிலையில கொல்லப்பட்ட மக்தியின் குடும்பமும் சன்னி முஸ்லீமா இருக்கிறதால இந்தியாவில் கேரளாவில் இருக்கிற சன்னி முஸ்லீம் மத தலைவரை பார்த்து நீங்க எதுவும் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி நிமிஷா பிரியாவோட அப்பா அம்மா வேண்டுகோள் வச்சிருக்காங்க. சன்னி முஸ்லீம் மத தலைவராக இருக்கக்கூடிய ஏ பி அபுபக்கர் முஸ்லியாயர் ஏமன் நாட்டுல செல்வாக்கு மிகுந்தவராக இருக்காரு. அங்க நிறைய பேரை சந்திச்சு பேசி நீங்க முக்தியன் குடும்பத்துக்கிட்ட போயிட்டு இது போல பிளட் மணியை வாங்கிக்க சொல்லுங்கன்னு சொல்லி அவர் மூலயமா ப்ரெஷர் பண்ணவும் அவங்களும் ஒரு கட்டத்துல ஒப்புதல் கொடுத்ததா தெரியப்படுத்துறாங்க. கொல்லப்பட்ட மக்தியன் குடும்பத்தினருடன் நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தையில நல்ல முடிவு கிடைப்பு கிடைத்திருப்பதாகவும் செவிலியர் நிமிஷாவின் மரண தண்டனையை ஏமன் அரசு நிரந்தரமாக ரத்து செய்திருப்பதாகவும் காந்தாபுரம் ஏ பி அபுபக்கர் என்ற அந்த முஸ்லிம் தலைவர் சொல்லியிருக்காங்க. மக்தியன் குடும்பம் பிளட் மணியை ஏத்துக்கிட்ட சூழ்நிலையில நிமிஷா பிரியாவோட மரண தண்டனை ரத்து செய்யப்படலாம். அவங்க விரைவில் வீ வீட்டுக்கு வருவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு மரண தண்டனையிலிருந்து ஆயுள் தண்டனையா அவங்களுக்கு தண்டனை குறைக்கப்படலாம் என்றும் செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. பிழப்புக்காக சொந்த நாட்டை விட்டு ஏமன் நாட்டுக்கு போன செவிலியருக்கு இது போன்ற ஒரு கதி வந்திருக்க கூடாது. அவங்க சொந்தமா பிஸ்னஸ் தொடங்க போயிட்டு அவங்களுக்கு இது போல ஒரு வினை வரணுமா, பாவம் அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு அப்படின்னு சொல்லி யதார்த்தமா ஒரு விஷயத்தை செய்ய போயிட்டு அது மிகப்பெரிய வினையா முடிஞ்சிருச்சு. இதனால நிமிஷா பிரியா மனசு வந்து வேணும்னே கொலையை பண்ணல, அவங்கள விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்திய தரப்பிலிருந்து நிறைய மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்கள். உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள்.